வணக்கம். நாங்கள் இன்றைக்கு கோவா வறை செய்ய போகிறோம். கோவா வரைக்கு வெங்காயம் எடுத்து வெட்டி கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு அளவான வெங்காயத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ வெங்காயத்தை வெட்டி ஸ்லைஸ் ஸ்லைஸாக மெ மெல்லிசாக எடுத்துக்கொள்கிறோம். என்ன ஆனியன் என்றாலும் பிரச்சனை இல்லை. ரெட் என்றால் என்ன, எல்லோ ஆனியன் என்றாலும் ஓகே, பெரிய வெங்காயம் ஓகே, சின்ன வெங்காயம் ஓகே. ஆனால் நீங்கள் சின்ன வெங்காயத்தில் செய்தீங்கன்றா எல்லாருக்கும் தெரியும், கடும் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வெங்காயத்தை வெட்டி ஒரு டிஷ்ஷில் வச்சு கொள்ளுவோம். அப்போ அடுத்ததாக வந்து கோவா வெட்டுறோம். கோவாயும் நல்ல மெல்லிசாக அரிஞ்சு எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு அளவான கோவா எடுத்துக்கொள்ளுங்க. நல்ல கத்தி நல்ல கூராக இருந்துச்சுன்றா சொன்னால் நல்லா அழகாக வெட்டலாம். அந்த மெது மெதுவாக மெல்லிய ஸ்லைஸில் வெட்டி கொண்டிருக்கிறோம். நான் இப்போ இந்த கோவாவை அளவாக எடுத்துக்கொள்வோம். இது ரெண்டு பீஸாக பிரித்து எடுத்துக்கொண்டு அப்போ வெட்டுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ இப்போ இந்த ஈஸியாக வெட்டி கொண்டிருக்கிறேன். கோவா ஸ்லைஸாகி வெட்டுப்பட்டு கொண்டிருக்குது. நம்மளுக்கு அளவான அளவில் ஈஸியாக சமைக்க முதல்ல கத்தி ஒரு கற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னால் வேலை இலகுவாக இருக்கும். Thanks for பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும். இப்போ நாங்கள் அடுப்பு ஆன் பண்ணி என்னடா ஆன் பண்ணதில்லை. அதுக்கு பிறகு ஒயிலை போடுவோம். அளவான ஒயிலை விட்டுக்கொள்ளுங்க. வரைக்க அளவானதும் நீங்கள் சில ஆட்கள் குறைஞ்ச ஒயிலை விட்டு அதில் குக் பண்ணுவீங்க. நம்மளுக்கு தேவையான அளவு. அதுக்கு பிறகு நச்சீரகம் போட்டுக்கொண்டிருக்கோம். பெருஞ்சீரகம், சின்னச்சீரகம், கடுகு தூவிட்டு இருக்கிறோம். கடுகு அளவான இதை எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு கருவேப்ப இலை அளவான எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வெங்காயத்தை போட்டு நாங்கள் கொஞ்சம் பொன்னிறமாக வர மட்டுக்கும் வெங்காயத்தை வதக்கி எடுப்போம். குக் பண்ணி அழகாக வதக்கி எடுப்போம். வெங்காயத்தை குக் பண்ண கொண்டு இருக்குது.
எல்லாத்தையும் பிரட்டி ஒன்றா சேர்த்து எடுத்துக்கொண்டு அதில் பச்சை மிளகாய் உரைப்புக்கு அளவாக எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு அளவான பச்சை மிளகாய் எடுத்துக்கொள்ளுங்க. பச்சை மிளகாயம் போட்டு இது வெங்காயமெல்லாம் சேர்த்து இதை எண்ணெயில் பிரட்டி கொண்டிருக்கிறோம். வெங்காயம் வந்து ஓரளவு குக்காக குக்காகட்டும்னு சொல்லி அப்போ அதுக்கு பிறகுதான் நீங்கள் வெங்காயம் குக்காயின பிறகு கோவாவை போடுங்க. கோவா போட்டு அழகாக முழு கோவாவையும் போட்ட பிறகு ஒரு கால் அப்படி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுப்போம். அப்போ அளவாக மிக்ஸ் பண்ணப்பட்டுரும். நிறைய கோவா தான் இருக்குது. சட்டிக்கு அளவான கோவா நாங்கள் எடுத்திருக்கோம். நிறைய இல்லை, அளவானது. அடுத்து இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கிறேன் நான். அதுக்கு பிறகு கொஞ்சம் வெட்டுத்தூள் போடுறோம். கொஞ்சம் உரைப்பு இன்னும் கொஞ்சம் தேவை என்று சொன்னால் அதால் வெட்டுத்தூள் சில ஆட்கள் போடுறதில்லை, நாங்கள் கொஞ்சம் வெட்டுத்தூள் போட்டிருக்கோம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம். வெட்டுத்தூளை போட்டு பச்சை மிளகாய் கோவா எல்லாம் போட்டு ஓகே. இப்போ தேங்காய்ப்பு போடுறோம். கொஞ்சம் குக் பண்ண பிறகு தேங்காய்ப்பு போட்டிருக்குது. அதுக்கு பிறகு மஞ்சளும் போட்டு உப்பும் எல்லாம் போட்டு பிரட்டி
அளவான ஹீட்டில் குக் பண்ணி அழகான ஒரு கோவா வறை எங்களுக்கு கிடைச்சிருக்குது. Thank you, thanks for வாட்சிங்.